Hey everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டிசம்பர் மந்தோட க்ரீன் டிஸ்கவரிஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது போன வருஷம் two thousand twenty three December மாதம் என்னோட கார்டனுக்கு புதுசாக நான் என்னென்ன செடிகள்லாம் வாங்கினேன், அதுக்கப்புறமா அதுக்கு எப்படி பாட்டிங் மிக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் அந்த செடிகளுக்கான கேரிங்கும் நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நான் டிசம்பர் மந்த் வாங்கின செடிகள். மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாலு செடிகள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு கொலிசியஸ் இருக்குது, அதுக்கப்புறமா கிரைசாந்தமமில் ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. தென் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் பிளான்ட்டும் வாங்கியிருந்தேன். இப்போ வாங்க ஒன்று ஒன்றா வந்துட்டு நம்ம வந்து பாட்டிங் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த அழகான கோலியஸ் பிளான்ட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த பிளான்ட் வந்து ரொம்ப ஷேடட், அதுக்கப்புறம் பார்ஷியல் ஷேடு, ஃபுல் சன்னுன்னு எல்லா விதமான கிளைமேட்டிக் டெம்பரேச்சர்லையும் எல்லா விதமான சன்லைட்லேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக சர்வைவ் ஆகி வரும். ஆனால் நீங்கள் ஃபுல் சன்லைட்டில் வச்சிட்டிங்க அப்படிங்கிறப்ப அதனுடைய கலரில் மட்டும் பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் தெரியும். மற்றபடி எல்லா விதமான சன்லைட் அண்ட் டெம்பரேச்சர்லையுமே இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணும். தென் அது மட்டும் இல்லாமல் இந்த பிளான்ட்டை நம்ம கார்டன் பெட், அதாவது நம்ம வந்து தரையோட தரையாக நம்ம தரையில் கார்டனிங் பண்ணுவோம் இல்லைங்களா, ஸோ அதுலேயுமே வந்துட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம கண்டெய்னர்ஸ்லையுமே க்ரோ பண்ணிக்கலாம். எல்லா விதமான இடத்துக்குமே வந்துட்டு ஈஸியாக அடாப்ட் ஆகி வளர்ந்துரும். ஆனால் ஃப்ரீசிங் டெம்பரேச்சரில் மட்டும் நம்ம டெம்பரேச்சர் போகுது அப்படிங்கிறப்ப இந்த பிளான்ட் இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதுக்கு கோலியஸ்ங்கிற பேர் மட்டும் இல்லாமல் இந்தியன் போரேஜ்னு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த பிளான்ட்டை ரொம்பவே ஈஸியாக ஸ்டெம் கட்டிங் மெத்தட் மூலமாக நம்ம ப்ரொபகேட் பண்ணி புது சாப்ளிங்ஸ் வந்துட்டு வளர்க்க முடியும். ஒன்றும் இல்லைங்க, லைட்டாக ஒரு ஸ்டெம்மை முறித்து நம்ம மண்ணில் குத்தி வச்சிட்டோம் அப்படிங்கிறப்ப அதுலேருந்து புதுசாக ரூட்ஸ் வந்து வந்துடும். உங்களுக்கு அப்படி மண்ணில் வைக்கும்போது அழுகி போயிடும் அப்படிங்கிற பயம் இருந்துச்சு அப்படிங்கிறப்ப ஒரு கப்பில் தண்ணீர் வச்சுட்டு அந்த தண்ணிக்குள்ளே அந்த ஸ்டெம் வச்சிட்டிங்க அப்படிங்கிறப்ப நாலுலேருந்து அஞ்சு நாளுக்குள்ளேயே புதுசாக குட்டி குட்டி வேர்கள் தென்படும். அதுக்கப்புறம் நீங்கள் மண்ணில் மாற்றிட்டீங்க அப்படிங்கிறப்ப புது பிளான்ட் ரெடி ஆயிரும். இதில் என்னதான் பெருசாக பூக்கள் வராமல் மெச்சூர் ஆகிற டைமில் மட்டும் பூக்கள் வந்தாலும் இதனோட மெயின் அட்ராக்ஷனே பார்த்தீங்கன்னா இதனுடைய இலைகளினுடைய இந்த டார்க்கான அட்ராக்டிவ் கலர் காம்பினேஷன்ஸ் தான். ஒரு ஒரு செடியிலையுமே வித்தியாச வித்தியாசமான கலர் காம்பினேஷன்ஸ் பார்க்கறதுக்கே கண்ணை பறிக்கிற மாதிரி நம்ம கார்டனுக்கு அவ்வளோ ஒரு அழகை சேர்க்குன்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா வயலட்டில் வந்துட்டு க்ரீன், அதுக்கப்புறம் ஒயிட் கலர்ஸ் இருக்கும். இன்னொரு ஒரு வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம ராமர் பச்சை கலரும் அது கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சந்தன கலர்னு சொல்லுவாங்க, அதில் இருக்கும். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும் ஒரு ஒரு வெரைட்டிஸுமே. கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு கலர் வெரைட்டிஸ் இருக்குன்னே அந்த நர்சரியில் இருக்கவங்க சொன்னாங்க. பட் அவங்க வந்து ஒன்றே ஒன்று வச்சுருந்ததுனால நான் இந்த ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன்.
இந்த பிளான்ட்டோட இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதை இன்டோர்லேயும் வளர்க்கலாம், அவுட்டோர்லேயும் வளர்க்கலாம். ஆனால் இன்டோரில் வளர்க்கும் போது கொஞ்சமாக பார்ஷியல் சன்லைட் கொடுக்க மறந்துடாதீங்க. ரொம்ப இன்டைரக்ட் சன்லைட்டாக ரொம்ப நிழல் அடைஞ்ச இடத்துல வச்சிட்டிங்க அப்படிங்கிறப்ப பிளான்ட் சரியாக வளராது. மண்ணிலலாம் பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு இந்த பிளான்ட் இன்டோர்லேயும் சரி அவுட்டோர்லேயும் சரி பார்ஷியல் சன்லைட் நம்ம கொடுத்து வச்சிருந்தோம் அப்படிங்கிறப்ப ரொம்பவே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணும். பார்ஷியல் சன்லைட் அப்படி இல்லைன்னா ஷேடடு சன்லைட் இருக்கும்போது தான் இதனுடைய இலையினுடைய கலர் வந்துட்டு போகாமல் நல்லா டார்க் ஆகிட்டு பார்க்கறதுக்கே அட்ராக்டிவாக கிடைக்கும். ஃபுல் சன்லைட்டில் வச்சிட்டோம் அப்படிங்கிறப்ப அது கொஞ்சம் வெளிர்ன கலரில் மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இன்டோரில் வைக்கும்போது ஏரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பியூரிஃபை பண்ணி கொடுக்குது. ஸோ இதை தாராளமாக ஒரு ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட்டாக நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வளர்க்கலாம். இந்த பிளான்ட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக பாட்டிங் மிக்ஸ் ரேஷியோஸ்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி போடணுங்கிற அவசியம் வந்துட்டு எதுவுமே கிடையாது. நீங்கள் இன்டோர் பிளான்ட்டுக்கு யூஸ் பண்ணுற பாட்டிங் மிக்ஸே யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா நல்ல இலகுன சாஃப்டான மண்ணாக, நல்ல ட்ரைனேஜ் ஆகக்கூடிய ஒரு மண்ணாக, நிறையா வந்து தண்ணீர் வடிகிறதுக்கான ஹோல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பாட்டாக சூஸ் பண்ணிங்கன்னா மட்டுமே போதும். இந்த பிளான்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணும். அடுத்ததாக ரெண்டாவது மற்றும் மூணாவதாக கிரைசாந்தமம் அப்படி இல்லைன்னா கிராண்டிஃப்ளோரம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிளான்ட்டை வந்துட்டு பிளான்ட் பண்ணிக்கலாம். இதுக்கான பாட்டிங் மிக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் நல்ல மணல் தன்மை வாய்ந்த மண், ஒரு இருபது சதவீதம் கோகோ பீட், பத்து பர்சன்ட் ஆர்கானிக் ஃபெர்டிலைசர், அப்படி இல்லைன்னா வேர்மி கம்போஸ்ட், அதுவும் இல்லைன்னா நம்ம வீட்டிலே செஞ்ச உரங்கள், அதுவும் இல்லைன்னா தொழு உரம்னு ஏதோ ஒரு உரங்களை வந்துட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலந்தோம் அப்படிங்கிறப்ப இந்த பிளான்ட்டுக்கான சூப்பரான பாட்டிங் மிக்ஸ் தயாராயிரும். மறந்துடாதீங்க, மணல் தன்மை வாய்ந்த மண்ணை யூஸ் பண்ணுங்க. இந்த செடியை பொறுத்த அளவுக்கு நல்ல ஏர்லி மார்னிங் சன்லைட் இருக்கு இல்லைங்களா, அதாவது வெடிய காலை நேரம் வரக்கூடிய சூரிய வெளிச்சமும் ஒரு நாளைக்கு நாலுலேருந்து ஆறு மணி நேரம் நல்ல பிரைட்டான சூரிய வெளிச்சமும் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வளர்ந்து வர்றது மட்டும் இல்லாமல் பூக்களுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அதிகரித்து வரும். ரீசெண்டாக இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த கிரைசாந்தமம்ல நிறைய வெரைட்டிஸ் வந்துருச்சு. அதாவது button chrysanthemum, mini, large, extra லார்ஜ்னு நல்லா செம்பருத்தி பூவை விட பெரிய சைஸில் கூட இப்போ பார்த்தீங்கன்னா கிரைசாந்தமம் வந்து நர்சரிஸ்லலாம் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. பட் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த குட்டியான கிரைசாந்தமமும் ஒரு மீடியம் லெவலுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்க ஒரு லெவலில் இருக்க கிரைசாந்தமம் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் வெஜிடபிள் கார்டன் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை உங்கள் வீட்டு தோட்டத்தில் நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதனோட பிரைட் டார்க் கலர்ஸில் இருக்க பூக்கள் வந்து தேன் பூச்சிகளை வந்து நல்லா அட்ராக்டிவ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதை நல்லா ஈர்க்கும்போது பார்த்தீங்கன்னா பீஸ் நம்ம தோட்டத்துக்கு வந்துச்சு அப்படிங்கிறப்பவே பாலினேஷன் வந்துட்டு நல்ல முறையில் நடக்கும். பாலினேஷன் நல்லா நடந்தது அப்படிங்கிறப்ப வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறமா காய்கறிகள் எல்லாமே சரி, காய்கறிகள் பழங்கள்னு எல்லாத்தினுடைய க்ரோத்துமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வாயிட்டு கொடுக்கும். ஸோ ஒரு ஹெல்த்தியான பாலினேஷன் ப்ராசஸ் நடக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லலாம். இந்த ரெண்டு பிளான்ட்டையுமே பார்த்தீங்கன்னா நான் ப்ரிப்பேர் பண்ண பாட்டிங் மிக்ஸில் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு க்ரோ பேக் எடுத்துகிட்டு அதில் வந்து நான் போட்டு வச்சுக்க போகிறேன். ஏன்னா என்கிட்ட வேறு எந்த பிளாஸ்டிக் பாட்டும் இதுக்கேற்ற சைஸில் அவைலபிளாக இல்லை அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நான் க்ரோ பேக்கில் போட்டிருக்கேன். இந்த பிளான்ட்டை நம்ம கண்டெய்னர்ஸ்லேயும் வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக கார்டன் பெட் அப் அதுலேயும் கூட வளர்க்கலாம்.
தென் நாலாவது மற்றும் கடைசியாக இந்த ரோஸ் செடியை வந்துட்டு நட்டலாம். நல்லா ஆழமாக குழி தோண்டிட்டு அதில் கொஞ்சம் இயற்கை உரங்கள் எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு செடியினுடைய கட்டிங்க்கு மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா மண் மூடுறது மாதிரி நீங்கள் எப்பயுமே மண் போட்டு நட்டிக்கோங்க. ரோஸ் செடின்னு இல்லைங்க, எந்த செடி வந்துட்டு நீங்கள் அதை வந்து கட்டிங் இது பண்ணது வாங்கினாலும் நீங்கள் செடி பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு செடி இருக்கும், அதில் வந்து ஒட்டு போட்டு இன்னொரு செடியை வந்துட்டு வளர்த்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஒட்டு போட்டதுக்கும் மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா மண் மூடுற மாதிரி நீங்கள் மண் போட்டு விட்டீங்க அப்படின்னா தான் செடி நல்லா வரும். அதே மாதிரி கீழேருந்து புதுசாக நாற்றுகள் வந்துட்டு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நர்சரியில் இருக்க அண்ணா தான் சொன்னார். ஸோ இதையும் நட்டு முடிச்சு எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றி விட்டுட்டோம் அப்படிங்கிறப்ப நம்ம டிசம்பர் மந்த் வாங்கின எல்லா செடிகளுமே சூப்பராக நம்ம கார்டனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐக்கியமாயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட டிசம்பர் மந்த்துக்கான க்ரீன் டிஸ்கவரிஸ். ஸோ நீங்கள் டிசம்பர் மந்த் என்னெல்லாம் செடிகள் வந்து உங்கள் தோட்டத்தில் வந்துட்டு ஆட் பண்ணி